நம்ம இப்போ மண்டி வைக்க போகிறோம் புதுமையான முறையில். இப்போ வெண்டிக்காயை வதக்கியிருக்கோம். அப்புறம் கொஞ்சம் முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதுகளையும் எடுத்துக்கிறணும் காய்கறியை. அப்புறம் இதை எல்லாத்தையும் நறுக்கிக்கிறணும். அப்புறம் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா நறுக்கி எடுத்துக்கோங்க. நம்ம அரிசி களைகிற தண்ணியை எடுத்து புளி ஊற வச்சுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கழனி மண்டின்னு வச்சா அந்த கழனியில் வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அரிசி கழனியில். நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறோம். முக்கியமாக விறகடுப்பில் நம்ம இப்போ சமைக்கிறோம். ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது விறகடுப்பில் சமைச்சு சாப்பிட்றது. இது வந்து ரியல் குக்கிங், எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது நமக்கு உடம்புல. நம்ம இப்போ சட் எண்ணெய் க நல்லா காய வச்சுக்கிறோம் எண்ணெயை. அதுக்கப்புறம் வெந்தயம் போட போகிறோம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சோண்டு சோம்பு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம், இதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுறோம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நல்லா தக்காளி போடணும். மண்டிக்கு தக்காளி கூட போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி வதங்க இப்போ உப்பு போடுறோம், கல் உப்பு. நல்லா வதங்கிற அளவுக்கு கிண்டிக்கங்க. நல்லா வதங்கிருச்சு தக்காளி. இதுக்கப்புறம் நம்ம காய்கறி போடுவோம். கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய், முருங்கைக்காய் நறுக்கி வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கிடுவோம். கிண்டிக்கிடுவோம், நல்லா கிண்டிக்கிடுவோம். போட்டதுக்கப்புறம் இது ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும்.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெண்டிக்காய் வதக்கி வச்சுருந்த வெண்டிக்காயை போடணும். போட்டுட்டு அது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கணும். நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் காரப்பொடி, வெறும் மிளகா பொடி போடுறோம் கொஞ்சமாக. நம்ம உரப்புக்கு தக்கன போட்டுக்கோங்க. அது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு புளி வந்து கரைச்சி கொஞ்சமாக ஊற்றணும். புளி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணணும். கம்மியாக தான் ஊற்றணும், நிறையா ஊற்றக்கூடாது. மண்டிங்கவும். சுவையான மண்டி ரெடி ஆயிடுச்சு.